ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இட்லி சாம்பார் தான் வைக்க போகிறேன். நம்ம ஹோட்டல் கடைக்கு போனால் நிறைய சாம்பார் தருவாங்க. 2 இட்லி வச்சு ரோட்டு கடை ஓரமாக சாப்பிட போனோம்னா ரொம்ப நிறைய சாம்பார் தருவாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலையே அதே மாதிரி செய்யலாம். ஆனால் பருப்பே இல்லாத ஒரு சாம்பார். வீடியோக்குள்ளே வரதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள். என்ன மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒருத்தர் பார்வையே தான் எங்களோட முழு நம்பிக்கை, சரியா? நீங்கள் எல்லாம் என் உறவுகள், என் அண்ணா, அப்பா, அக்கா அப்படிங்கிற உறவுகளில் தான் நான் இருக்கேன். அதுக்கு ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, ஒரு 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, சரியா? மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு நம்ம அது வெந்துருச்சான்னு அப்படி கையை வச்சு நசுக்கி பாருங்கள். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்துருச்சுன்னா நசுக்குனாலே தெரிஞ்சிடும். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 2 விசில் 3 விசில் வைங்க. நான் குக்கர் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால தான். அப்புறம் ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க, சரியா? மத்து உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கடைஞ்சிக்கோங்க. இந்த தண்ணி இருக்கவங்கள அதை வடிகட்டி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி அதுக்கப்புறமா கடைஞ்ச பிறகு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அப்புறம் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கடாய் தூக்கி வச்சு கொஞ்சமாக எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், பாம் ஆயிலு, கடலெண்ணெய், எந்த அது உங்கள் சௌகரியம்தான். அப்புறம் கடுகு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை, காயப்பொடி போட்டுக்கோங்க. போட்டு அது நல்லா தாளித்து விட்டுட்டு அப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே மண்டை மேலே கொட்டி விட்ருங்க. மண்டை மேலே கொட்டி விட்டுட்டு கொஞ்சம் கிண்டி அப்படி அந்த அந்த தாளிச்சத்தோடு அதை மிக்சிங் பண்ணிடுங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு, ஏன்னா உப்பு நான் இப்போ ஃபஸ்ட்டு போடலை, அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க வச்சுருங்களேன். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு. இது நல்லா கொதிச்சிடணும், இந்த பச்சை வாசனை நல்லா போயிடணும். அப்போந்தான் நல்லாயிருக்கும். அப்புறம் 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்து கட்டி இல்லாமல் கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போக வந்துட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு 2 இட்லி எடுத்து, என் பசங்க 2 2 இட்லி தான் சாப்பிடுவாங்க. 2 பேருக்கும் 2 2 இட்லி எடுத்து என் பசங்களுக்கு வச்சுருக்கேன். அல்டிமேட்டாக இருக்கும். இப்படி ஒரு சாம்பார் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்காரு உங்கள் பின்னாடியே சுற்றி வருவாங்க. நீங்கள் இப்படிலாம் சமைச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் பின்னாடியே சுற்றி வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எனக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளியில் புளிப்பும், அந்த வெங்காயமும், அந்த காயமும், கடுகும், அது ஒரு டேஸ்ட்டுங்க. இதை பார்க்குறவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறேன். Tata, bye, see you.